ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி. அல்லாஹ்விடம் கேட்காதவனிடம் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான். கேட்க கேட்க அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي. என்னுடைய அடியான் நபியே உன்னிடத்தில் வந்து என்னை பற்றி கேட்டால் அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறேன் என்று நீ சொல்லு, அவனுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் என்று நீ சொல். அவன் கேட்டால் அவனுடைய தேவையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். எனவே என்னிடத்தில் அவனுடைய தேவையை கேட்குமாறு நபியை இந்த மக்களுக்கு நீ போதி என்று நபியை அனுப்பி கேட்க சொல்கிறான். அல்லாஹு தஆலா நாம் கேட்பதையெல்லாம் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். ஒரு காலமும் நேற்றுத்தான் நீ ஒரு விஷயத்தை கேட்டாய், மீண்டும் என்னிடத்தில் வந்திருக்கிறாய் என்று அல்லாஹு தஆலா கோபப்படுவதே கிடையாது. நாம் கேட்க கேட்க அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஏன்? கீழ்வானத்திற்கு வந்து இறங்கி ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தஆலா கேட்கிறான், ஹல் மின் சாயிலின் ஃபஅஉதி. உங்களிடத்தில் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா? உங்களுக்கு தருவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் நேசித்தால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான். ஒரு அடியான் அல்லாஹ்வை நேசிக்க ஆரம்பித்தால் அவனை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்து விட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்லுவானாம், யா ஜிப்ரீல் இன்னி உஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹிப்ப, இன்னானை நான் நேசிக்கிறேன், எனவே நீயும் அவனை நேசி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே வானவர்களுக்கு மத்தியில் சத்தமிட்டு சொல்வார்கள், வானவர்களே, உலகத்திலே இருக்கிற இன்ன அடியான், அவனுடைய பெயரை சொல்லி சொல்லுவார்கள், இன்னாருடைய மகன் இன்னானை அல்லாஹ் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், எனவே நீங்களும் நேசியுங்கள் என்று சொன்னதும் மலக்குகள் எல்லோரும் அவனை நேசிப்பார்கள். மலக்குகள் அவனை நேசிக்க ஆரம்பித்தால் ஃபயுக்தபு லஹுல் கபூலு ஃபித் துன்யா அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனுக்கு உலகத்தில் கபூல் கிடைக்கும். அல்லாஹ்வும் நேசித்து மலக்குகளும் நேசித்தால் உலகத்தில் அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உலக மாந்தர்களும் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். உலக மக்கள் நேசிக்காவிட்டால் பரவாயில்லை. அல்லாஹு தஆலா சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்தால் குந்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி அலைஹா.
ஒரு அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவனுடைய காதாக நான் மாறுகிறேன், அவனுடைய கண்ணாக நான் மாறுகிறேன், அவனுடைய கையாக நான் மாறுகிறேன், அவனுடைய காலாக நான் மாறுகிறேன். அதாவது அத்துவைதத்தை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லவில்லை, மாறாக என்னுடைய உதவியை கொண்டு அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் கேட்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் பிடிக்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அதாவது அவனோடு அல்லாஹ் எப்போதும் இருக்க ஆரம்பிக்கிறான். எந்த நேரத்திலும் அவனோடு அல்லாஹ் இருப்பான். எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஆபத்துக்களில் இருந்து அவனை பாதுகாப்பான். அவனை அல்லாஹு தஆலா ஈருலகிலும் நிம்மதியாக வாழ வைப்பான் என்பது என்னுடைய அர்த்தமாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுவர்க்கவாசிகளை சுவர்க்கத்திற்கு அனுப்புவான். அவர்கள் அங்கே அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சாதாரணமாக அல்லாஹு தஆலா அதை சொல்கிறான், வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்அஊன். சுவர்க்கத்தில் உங்களுடைய உள்ளம் விரும்புகிற அத்தனையும் இருக்கும். உங்களுடைய உள்ளம் எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதுவெல்லாம் சுவர்க்கத்தில் இருக்கும். நீங்கள் எதையெல்லாம் அழைக்கிறீர்களோ கேட்கிறீர்களோ அதுவெல்லாம் உங்களுக்கு சுவர்க்கத்தில் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணும் கண்டிருக்காத, எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த ஒரு உள்ளமும் கற்பனை பண்ணி இருக்காத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் நிறைந்து போயிருக்கும். சுவர்க்கத்தில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தஆலா மௌத்தை ஒரு ஆட்டு வடிவத்தில் கொண்டு வந்து சுவர்க்கத்தில் அறுத்து விடுவான். மௌத் கிடையாது, முதுமை கிடையாது, மலசலம் கழிக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது, பொறாமை கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஹூருன் ஐன் என்ற கண்ணலைகள் அவர்களுக்கு சோடிகளாக ஆக்கப்படும். தங்கமும் வெள்ளியுமான கற்களினால் ஆக்கப்பட்ட மாளிகைகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இப்படி அவர்கள் மகிழ்ச்சியிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களை நோக்கி ஒரு அழைப்பு விடுக்கப்படும். ஹல் துரீதூன ஷைஅன் அஸீதக்கும், உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது வேண்டுமா என்று ஒரு சத்தம் வரும். இன்னும் ஏதாவது வேண்டுமா? எல்லாமே மேக்சிமம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஏதாவது உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்கிற நேரத்தில் சுவர்க்கவாசிகள் நன்றி உணர்வோடு சொல்லுவார்கள், அலம் துபையத் வுஜூஹனா. மஹ்ஷரிலே சில முகங்கள் கருத்து போய் இருக்கிற நேரத்தில், பயத்தினால் கருத்து போயிருக்கிற நேரத்தில் எங்களுடைய முகத்தை நீ பிரகாசமாக வைக்கவில்லையா? வதுஞ்சினா மினன் நாரி வதுத்கிலினா இலல் ஜன்னா, நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து சுவர்க்கத்திற்குள் நீ அனுப்பவில்லையா?
இந்த சுவர்க்கத்தில் எங்களுக்கு தேவையான அத்தனையும் நீ தந்திருக்கிறாய் அல்லவா? இதற்கும் மீறி மேலதிகமாக எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று கேட்கும்போது அந்த மேலிருந்து வரக்கூடிய செய்தி மீண்டும் சொல்லும் சத்தம், இன்ன லில்லாஹி மௌஇதன் யுரீது அன் யுன்ஜிஸகுமு, உங்களோடு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அந்த உடன்படிக்கையை அல்லாஹ் நிறைவேற்ற விரும்புகிறான் என்ற அந்த அழைப்புக்கு பின்னால் அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள திரை நீக்கப்படும். அந்த நேரத்தில் சுவர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அல்லாஹ் அக்பர். அவர்களுக்கு சுவர்க்கத்தில் அதை விட வேறு ஒரு இன்பமுமே இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பாக்கியம் அல்லாஹ்வை நேசித்த மக்களுக்கு மாத்திரமே கிடைக்கும். எனவே இவற்றிலிருந்து அல்லாஹ்வை நேசிப்பது எவ்வளவு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு சுவையை வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் ஒவ்வொன்றுக்குமே ஒரு வித்தியாசமான சுவைகளையும் இன்பங்களையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த இன்பங்களை காணுகிறவர்கள் அந்த விஷயங்களில் ஈடுபாடு கொள்வார்கள். அது ஜாஹிலியத்திலும் இன்பம் இருக்கும், நல்ல விஷயங்களிலும் இன்பம் இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் அந்த ருசியை பார்க்கிறோம். எங்கே சுவையான உணவு கிடைக்கிறதோ அங்கே மனிதன் தேடிச் செல்கிறான். சில காட்சிகள் அவனுக்கு இன்பத்தை கொடுக்கும், அந்த காட்சிகளை தேடி அலைவான், அதற்காக செலவு செய்வான். ஆனால் இந்த மனிதன், குறிப்பாக ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற மனிதன், ஈமானுக்கு இருக்கிற சுவையை காணவில்லை. ஈமானுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கிறது, ஒரு சுவை இருக்கிறது. அந்த ஈமானுடைய சுவையை நாம் நுகர்ந்திருக்கிறோமா, நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறோமா என்று நம்மிடத்தில் நாம் கேட்டு பார்த்தால் நிச்சயமாக ஒரு சினிமாவில் கண்ட சுவையை கூட ஈமானில் கண்டிருக்க மாட்டோம். ஒரு பிரியாணியிலே கண்ட சுவையை கூட ஈமானில் கண்டிருக்க மாட்டோம். பாரம்பரியமாக சடங்காகத்தான் நம்முடைய அனைத்துமே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். நிர்பந்தத்தில் அல்லது வலியுறுத்தலின் பேரில் ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம், பெரும்பாலானவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸலாசும் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். மூன்று விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் ஈமானின் சுவையை காண்பான். ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவர்கள் இரண்டு பேரையும் தவிர உள்ள அனைத்தையும் விட இவனுக்கு நேசத்திற்குரியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் இவன் நேசிக்க வேண்டும், அல்லாஹுடைய தூதரை நேசிக்க வேண்டும். அப்போது அவன் ஈமானுடைய சுவையை பெறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நேசித்த மக்கள் ஈமானுடைய சுவையை பெற்றார்கள்.
இந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் பெற்றதனால் தான் நேசிக்கக்கூடியவனுக்காக எதையும் செய்வதற்கு தயாரானார்கள். பொதுவாக இந்த உலகத்திலும் நாம் பார்க்கிறோம், சாதாரணமான ஜாஹிலியத்திலே வாழக்கூடிய மக்கள் ஒரு அரசியல்வாதியை நேசிப்பார்கள். அந்த அரசியல்வாதிக்காக வேண்டி எதுவும் செய்வார்கள். ஒரு நடிகனை நேசிப்பார்கள், அந்த நடிகனுக்காக எதையும் செய்வார்கள். ஏன், ஒரு பெண் ஒரு பையனை காதலிப்பாள், அந்த பையனுக்காக வேண்டி எதுவும் செய்வாள். அவள் அந்த பையனை நேசிப்பதற்காக வேண்டி தன்னுடைய பெற்றோரை துறக்கிறாள், தூக்கி எறிந்து விட்டு வீட்டை விட்டு ஓடிவிடுகிறாள். அவள் நேசிக்கக்கூடிய அந்த பையன் தனக்கு கிடைக்காத போது சில சந்தர்ப்பங்களில் தற்கொலை கூட செய்து கொள்கிறாள். ஏனென்றால் அவள் நேசிக்கிற காரணம். அந்த நேசம் அப்படித்தான் செய்யும். இந்த நேசம் கூடாது. ஒரு மனிதன் இப்படியான நேசத்தை அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் வைக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் தங்களுடைய தெய்வங்களை தங்களுடைய கடவுள்களை அதிகமாக நேசிக்கிறார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹிப்பன் லில்லாஹ், ஈமான் கொண்டவர்களோ தங்களுடைய ரப்பை தான் அல்லாஹ்வை தான் அதிகமாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கும் போது அந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் புரிகிறார்கள். எனவே அல்லாஹ்வுக்காக எதுவும் செய்வதற்கு தயாராகிறார்கள் என்பதை அல் குர்ஆன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் நமக்கு சொல்லித் தருகிறது. சாதாரணமாக அன்புள்ள சகோதரர்களே, ஃபிரௌனுடைய மந்திரவாதிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மந்திரவாதி என்று பிரச்சாரம் செய்தான். இவர் சூனியக்காரர் என்று மக்கள் மத்தியிலே அவன் அவர்களுடைய அந்தஸ்தை குறைப்பதற்கு முயற்சி செய்தான். இவனுடைய மந்திரவாதிகளின் ஒத்துழைப்போடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிக்க நினைத்தான். இதன் அடிப்படையில் போட்டிக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஒரு திறந்த வெளியிலே மந்திரவாதிகள் அத்தனை பேரும் வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தட்டத்தனியே நிற்கிறார்கள். மந்திரவாதிகள் கேட்கிறார்கள், யார் ஆரம்பிப்பது என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஆரம்பியுங்கள் என்று. அந்த நேரத்தில் மந்திரவாதிகள் சின்ன கயிற்று துண்டுகளை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த கயிறுகளை எல்லாம் அந்த திறந்த வெளியிலே போட்டார்கள். அத்தனை கயிறுகளும் பாம்புகள் போன்று மாறிவிட்டன, நெளிந்து திரிகின்றன. ஃபௌஜஸ ஹீஃபத்தன் ஃபீ நஃப்ஸி மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலும் கூட ஒரு பயம் வந்து விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், மூசாவை உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய தடியை கீழே போடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடியை கீழே போட்டார்கள். அது ஒரு பாம்பாக மாறியது. அந்த பாம்பு சென்று கிடந்த சிறிய கயிறுகள் அத்தனையும், சின்ன பாம்புகள் அத்தனையும் விழுங்கிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து போய் நிற்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், ஹுத்ஹா சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா. மூசாவை அதை நீங்கள் எடுங்கள், அதனுடைய ஆரம்ப வடிவத்திற்கு நாங்கள் கொண்டு வந்து தருவோம் என்ற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குனிந்து அதை எடுத்தார்கள். அது தடியாக மாறி வந்தது.
இதை பார்த்த மந்திரவாதிகள், இது மந்திரம் இல்லை, மூசா செய்தது நிச்சயமாக மெஜிக் அல்ல, இது இதை தாண்டி ஒரு தெய்வீக தன்மையோடு மேற்கொள்ளப்பட்டது என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறார்கள். ஒரு செகண்ட் ஈமான், அந்த ஈமான் அவர்களை பேச வைத்தது. சொன்னார்கள், ஆமன்னா பி ரப்பி ஹாரூன வ மூசா, ஹாரூனுடைய மூசாவுடைய ரப்பை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொன்னார்கள். உடனே ஃபிரௌன் கேட்டான், ஆமன்தும் லஹு கப்ல அன் ஆதன லக்கும், உங்களுக்கு நான் அனுமதி தருவதற்கு முன்னால் இவனை நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்களா? லஉகத்திஅன்ன ஐதியக்கும் அர்ஜுலக்கும் மின் கிலாஃப் வ உஸல்லிபன்னக்கும் அஜ்மஈன், உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி நான் சிலுவையில் அறையப் போகிறேன் என்று சொன்ன நேரத்தில் அந்த மந்திரவாதிகள் ஈமானின் சுவையை பெற்றுக் கொண்டார்கள். சொன்னார்கள், வக்தி மா அன்த காத் இன்னமா தக்தி ஹாதிஹில் ஹயாத்தத் துன்யா, நீ எங்களை அழிக்கப் போகிறாயா, எங்களை கொலை செய்ய போகிறாயா, மாறுகால் மாறுகை வெட்டி சிலுவையிலே எங்களை அறையப் போகிறாயா? நீ செய், உன்னால் இந்த உலகத்தில் தான் எங்களை அழிக்க முடியும், மறுமையில் எதுவும் உன்னால் செய்ய முடியாது என்று தெளிவாக சொன்னார்கள். ஈமானினுடைய சுவை அவர்களிடத்திலே வந்த காரணத்தினால், அந்த சுவையை அவர்கள் பெற்றுக்கொண்ட காரணத்தினால், அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நேரத்தில் அவர்கள் உயிர்களை துறக்கிறார்கள். இவ்வாறு நிறைய வரலாறுகளை அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த உம்மத்தை பாருங்கள். ஈமானுடைய சுவையை கண்டார்கள், நெருப்பிலே கட்டி தூக்கப்பட்டார்கள், இன்பம் கண்டார்கள். நெருப்பிலே கட்டி தூக்கப்படும் போது சுவை கண்டார்கள். சுடுமணலிலே இழுத்துச் செல்லப்படும் போது தான் யாரை நேசிக்கிறார்களோ அவர்களுடைய பெயரை மாத்திரமே சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடுமணலிலே போட்டு இழுத்துச் செல்லப்படும் போது அஹதுன் அஹதுன் என்கிற அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவருடைய வாயிலிருந்து வராத நிலையை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வை ஒரு மனிதன் நேசித்தால் அவன் ஈமானின் சுவையை காண்பான். ஈமானின் சுவையை அவன் கண்டால் அல்லாஹுக்காக எதுவும் செய்வான். எதை செய்வதற்கும் எந்த நேரத்திலும் அவன் தயாராக இருப்பான். இபாதத் செய்ய வந்தால் அவன் தன்னுடைய நேசனோடு பேசுகிறேன், தன்னுடைய நேசனை நெருங்குகிறேன் என்பதனால் அதில் ஈடுபாடு கொள்வான். பார்க்கிறோம், ஜாஹிலிய சமூகத்திலே வைரமுத்துடைய கவிதையிலே அவன் சொல்லுகிறான், ஒரு பெண்ணை நீ காதலித்தால் அவளோடு நீ உட்கார்ந்தால் நிமிடங்கள், அவளோடு நீ உட்கார்ந்தால் வருடங்கள் நிமிடங்களாகும் என்று சொல்கிறான். ஒரு பெண்ணை நீ காதலித்து விட்டு அவளோடு நீ உட்கார்ந்தால் உனக்கு வருடங்கள் நிமிடங்களாகும், நேரம் போவதே உனக்கு தெரியாது. அவளை நீ காத்திருந்தால் நிமிடங்கள் வருடங்களாகும். அவளை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து விட்டால் அவளை சந்திக்கும் வரைக்கும் உனக்கு நேரம் போகாது, அப்படி கஷ்டமாக இருக்கும் என்று அவன் சொல்கிறான். இது குப்பை, ஜாஹிலியத், ஹராம். ஆனால் உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்வை சந்தித்தால் அவனுக்கும் வருடங்கள் நிமிடங்களாகும்.
அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படும் போது அவனுக்கு நிமிடங்கள் வருடங்களாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையிலே எழுவார்கள், அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்துவார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் அப்த யுனாஜி ரப்பஹு வஹுவ ஃபிஸ் ஸலாஹ். ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்று சொன்னார்கள். அந்த உரையாடல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ் நீதான் மிக பெரியவன் என்று தக்பீரை கட்டி அவனோடு பேச ஆரம்பிக்கிறார்கள். முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரத்துல் பக்ராவை ஓதுகிறார்கள். சுமார் 256 வசனங்கள். அதே ரக்காத்திலே அடுத்ததாக சூரத்து நிசாவை ஓதுகிறார்கள், சூரத்து ஆல இம்ரானை ஓதுகிறார்கள். மூன்று சூறாக்களை ஒரு ரக்காத்தில் ஓதி இருக்கிறார்கள். அந்த மூன்று சூறாக்களையும் ஜும்மா தொழுது விட்டு நாம் ஓதுவதற்காக உட்கார்ந்தால் அசருக்கு பாங்கு சொன்னாலும் முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரக்காத்தில் மூன்று சூறாக்களை ஓதினார்கள் என்றால் அதற்கு காரணம் அல்லாஹ்வை அவர்கள் நேசித்தார்கள். அல்லாஹ்வோடு பேசிக்கொண்டு இருக்க இருக்க அவர்களுக்கு மனம் மகிழ்ச்சி அடைந்து அல்லாஹ்வோடு அவர்கள் தன்னுடைய இறுக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வை நேசித்தால் இது நடக்கும். அல்லாஹ்வை நேசித்தால் அவனுக்காக நோன்பு நோக்க வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசித்தால் உரிய நேரத்திற்கு பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசித்தால் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்ய வேண்டும் என்று ஆசை வரும். அல்லாஹ்வை நேசிக்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வான், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி என்னுடைய உயிரை நீப்பதற்கு, உயிரை போக்குவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தா, என்னை ஷஹீதாக்கி விடு என்கிற பிரார்த்தனை அவனுடைய தொழுகைகளில் எப்போதும் அவனிடத்தில் இருக்கும். ஏனென்றால் அவன் அல்லாஹ்வை நேசிக்கிறான். குயிக்காக வேகமாக அல்லாஹ்வை சென்றடைவதற்குரிய சிறந்த வழி ஷஹாதத், வீரமரணம். எனவே அவன் அதை விரும்புவான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நேசிப்பது ஃபர்த். அல்லாஹ்வை நேசிக்காமல் ஈமான் நிறைவேற மாட்டாது, ஈமான் பூர்ணமடைய மாட்டாது. அல்லாஹ்வை நேசிப்பது நம் ஒவ்வொருவருக்கும் கடமை. அல்லாஹ்வை நேசித்தால் தான் ஈமானுடைய சுவையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கரைகளை எல்லாம் அல்லாஹ் அகற்றி நம்முடைய உள்ளங்களிலே ஈமானை தந்து அந்த ஈமானின் ஊடாக அல்லாஹ்வை அதிகமாக நேசித்து அல்லாஹ்வுக்காகவே வாழ்ந்து அல்லாஹ்வுக்காகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.